ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக்கு ஜெய்குருத குரு பிரசுரம் நமஸ்காரம் நான் கரூர்ல இருந்து பண்ணிக்க பிரசன்ன ஜோதிட இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த தை மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அனுஷ நட்சத்திரத்துல பகல் மூணு மணி ஏழு நிமிஷத்துக்கு இந்த மாதம் பிறக்குது அதாவது பதினாலாம் தேதியே தனுசு இருந்து மகர ராசிக்கு சூரியன் வந்துடுறாரு இது நான் சொல்றது வந்து திருக்கணிதப்படி ராசி அமைப்பை பொறுத்தவரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா நிறைய மாற்றங்களை சந்திக்க போறீங்க எல்லாமே நல்ல மாற்றமா அப்படின்னா நல்ல மாற்றங்கள் தான் அது உங்களுடைய கைலயும் இருக்குது ஏன் அப்படின்னா உங்களுக்கு பதினொன்னு குடைவர் யாரு பதினொன்னாம் அதிபதினா என்ன நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன் காசு பணம் வருமானம் லாபம் குபேரனுக்கு ஒப்பான நிதி நிலை அப்படிங்கக்கூடியது பதினொன்னாம் அதிபதி இந்த பதினொன்னு குடையவர் யாரு செவ்வாய் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் அவரு உங்க ராசியில வந்து உச்சமாகறாரு அந்த செவ்வாயே நாலுக்குடையவரும் வீடு வாகனங்கள் தாயார் அப்படின்னு குறிக்கக்கூடிய அதிபதியும் அவரே சோ அந்த செவ்வாய் உங்களோட ராசியில உச்சமாகறாரு சரி அப்புறம் என்ன மேடம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிர்ஷ்டத்தை குடுக்கக்கூடியவர் உங்களுக்கு யாரு அப்படின்னா சுக்கரன் பூரண லக்ஷ்மி அஷ்ட ஐஸ்வர்யம் அப்படின்னா அதுவும் ஐந்தாம் இடம் தான் அந்த ஐந்து குடையவும் பத்து அப்படிங்கிறது தொழில் சோ அதுக்கு அதிபதி யாரு சுக்கரன் உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் அவரும் உங்களுடைய ராசியில வந்து இருக்கிறாரு அதுக்கப்புறம் புதன் பாக்கியாதிபதி உங்களுக்கு ஆறு ஒன்பது குடையவர் பாக்கியாதிபதி அவரும் உங்களோட அப்புறம் மேடம் அஷ்டமாதிபதியும் சூரியன் உங்களுடைய ராசியில இதுதான் கவனமாக இருக்க வேண்டியது சோ உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்கு அதே நேரத்துல பாதுகாப்பா இருக்க வேண்டியதும் அவசியம் காசு பணம் வரும்போது கண்மூடித்தனமா செலவு பண்ணக்கூடாது அதே நேரத்துல உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும்போது அலட்சியப்படுத்த கூடாது சோ இந்த மாதம் வந்து என்னன்னா நல்ல அமைப்புகள் அதாவது ஒரு பெரிய ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு ஆனா நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிறதுலதாங்க இருக்குது பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா கூடை சுக்கிரன் உங்களோட ராசியில இருக்கனால தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் இதுவரைக்கும் தொழில் எப்படி போச்சோ இல்லையோ இந்த மாசம் நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகள் நிறைய காசு பணம் பார்க்கலாம் லாபங்களை பார்க்கலாம் ஏன்னா பத்து கூடைய சுக்கரனும் சரி பதினொன்னு கூடைய செவ்வாயும் சரி உங்களோட ராசிக்கு வராங்க அப்போ லாபம் தொழில் மூலியமா நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகள் அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மை பயக்கும் அதே மாதிரி வந்து இவ்வளவு நாளா ரன்னே ஆகலை நம்ம வே தொழில் பண்ணலாமா வேண்டாமான்னா இந்த ஒரு மாசம் பண்ணி பாருங்க இனி அடுத்தது அப்படியே கண்டினியூஸ் பண்ணுவீங்க அந்த அளவுக்கு நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும் தொழில் மூலிமா சரிங்க அஷ்டமாதிபதி சூரியன் உங்களோட ராசியில இருக்காரு தொழில கவனமாக இருக்கணும் பார்ட்னர் கிட்ட விட்டுட்டு போறது மற்றவங்க கிட்ட விட்டுட்டு போறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது தொழில அலட்சியம் கூடாது சோம்பேறித்தனம் கூடாது கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா முன்னேறிடலாம் தொழில் மூலியமா அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருக்குது ஐந்து ஐந்துக்குடையவர் சுக்கரன்னு அதே மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமும் வர்றதுக்கு அமைப்புகள் இருக்கு புதுசா நான் தொழில் இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல அற்புதமான மாதம் அதனால புதுசா உங்களோட ஜாதத்தை பார்த்துக்குங்க பார்த்துட்டு உங்களுக்கு தொழிற்சாணம் நல்லா இருக்கு அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க இல்ல தொழிற்சாணம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன அப்படிங்கறது உங்களுடைய ஜோசியர்கிட்ட கேளுங்க அவங்களே உங்களுக்கு சொல்லுவாங்க ஆனா இந்த மாசம் வந்து ரொம்ப நிறைய நல்ல நல்ல நன்மைகள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது கரெக்டா இருந்துக்கணும் அதே மாதிரி ஆறாம் இடத்துல குருங்க உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்கும் போது கடன் ரீதியா கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திப்பீங்க அஷ்டமாதிபதி வந்து உங்களோட ராசியில இருக்கனால தேவையில்லாத அவமானங்களும் தேடி வரும் உங்க மனசை குத்தி கிழிக்கிறதுக்கு ஆட்கள் தேடி வருவாங்க நீங்க தயவு செய்து போயிருங்க ஆர்குமெண்ட் எல்லாம் பண்ணாதீங்க இந்த மாசம் செவ்வாய் உங்களுக்கு உச்சமா இருக்கனால தேவையில்லாத வார்த்தைகளை விடுவீங்க கோவம் அளவுக்கு மீறி வரும் உணர்ச்சி வசப்படுவீங்க இந்த உணர்ச்சிகளை அடக்கிக்கிட்டு புத்திக்கு வேலை பொதுவாகவே மகர ராசி இந்த பன்னெண்டு ராசிகள்ல ரெண்டு ராசி தான் வில்லங்கம் முடிச்சவங்க ஒன்னு விரிச்சகம் இன்னொன்னு மகரம் மகரம் வந்து நீங்க தப்பாலாம் சொல்லாதீங்க விலங்கம் மீன்ஸ் என்னன்னா எந்த சூழ்நிலையும் சாதுரியமாக கையாளக்கூடிய நபர்கள் இந்த மகர ராசிக்காரங்க ஆனா உங்களுடைய ராசியில வந்து செவ்வாய் உச்சமாகறார் உச்சமாகறாருனால அல்லது வந்து குரு நீசமாகறனாலையும் தெரியல எல்லா விஷயங்களும் உலகத்தை உலகத்துக்கு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டீங்க ஆனா உலகம் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு நீங்க நினைப்பீங்க உலகத்தையே நான் வளச்சிருவேங்கிற அமைப்பெல்லாம் எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும் ஆனா அதுக்கு உண்டான செயல்முறைகளை எப்படி பண்றதுன்னு தெரியாது அதை வந்து என்னன்னா குரு நீசமா இருக்கனால கத்துக்கக்கூடிய விஷயங்கள்ல கேட்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு கம்மியானதுதான் ஆனா அதிர்ஷ்டம் மட்டும் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும் ஏன் அப்படின்னா ஐந்து குடையவர் வந்து உங்களுக்கு பத்து குடையவரும் சுக்கரனா இருக்காரு ஸோ அந்த ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த மாசம் உங்களோட ராசியில இருக்காரு அதனால அதிர்ஷ்டம் மட்டும் உங்களுக்கு எப்பவுமே இருக்கு இந்த மாசம் வந்து கூடுதலாவே இருக்குது அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம் உத்தியோகத்துல எல்லாம் இது ஒரு ஜாக்பாட்டான மாசம் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க ஆறு கூடைய புதனும் உங்களோட ராசியில இருக்கிறதுனால திடீர்னு ஒரு ப்ரமோஷன் அமைப்பு ரொம்ப சூப்பரா இருக்கு நீங்க நினைச்ச காரியங்கள் கை கொடு நினைச்ச விஷயங்கள் சக்சஸ் ஆகும் இவ்வளவு நாள் நீங்க போட்ட கடுமையான உழைப்புக்கு இந்த மாதம் பலாபலன் தேடி வரும் உங்களுக்குன்னு ஒரு நல்ல போஸ்டிங் கொடுக்கறது அதே மாதிரி வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது வெளிமாநிலங்களுக்கு வேலை பார்க்கறது ப்ரொமோஷனோட கூடியது நல்ல இன்க்ரிமெண்ட் எல்லாம் கிடைக்கும் நிறைய காசு பணம் பார்க்க முடியும் சரிங்க இதுக்கப்புறம் வந்து என்னன்னா ஒன்பதாம் அதிபதி உங்களோட இதுல இருக்கனால வெளியூர் வெளிமாநிலங்கள் பய பிரயாணங்கள் இருக்குது படிப்புக்காகவோ அல்லது கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ பிஸ்னஸ்க்காகவோ அதாவது தொழிலுக்காகவோ என்ன செய்வீங்க வெளிநாடு சென்று வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்த குரு பாத்துக்கிட்டே நீங்க வெளிநாடுகளுக்கு போய் வேலை கரெக்டா இந்த மாசம் யூஸ் பண்ணிக்கங்க மூணாம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி இருக்கனால முயற்சி பண்றதை மட்டும் எப்பவுமே சலிக்காம பண்ணுங்க புது புது ஒரு விஷயத்த தொட்டா சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இந்த மாசம் இருக்கு சரிங்களா அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் தானா தேடி வரும் இவ்வளவு நாளா உங்களுக்கு உண்டான பாகம் வராம இருந்தா கூட இந்த மாசம் வந்துடும் உங்களுக்கு உண்டான பாகம் எல்லாம் கரெக்டா வந்துடும் சொத்து சேர்க்கை இருக்குது புதுசா வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு வாகன பிராப்தம் இருக்கு இவ்வளவு நாளா தேடி ஒரு வீடு வாங்கினா கூட இப்ப வீடு கட்டக்கூடிய யோகங்கள்லாம் இருக்குங்க முக்கியமா நீங்க வந்து என்னன்னா இந்த மாசம் நல்ல பிளான் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாத்தையும் நல்லா செயல்படுத்திடலாம் படிப்பு ரீதியா வந்து என்னன்னா படிப்புல நல்ல ஆர்வம் படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நன்மைகள் தான் நல்ல மார்க் எடுத்து தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு உயர்கல்வியில படிக்கிறவங்களுக்குலாம் வந்து சூப்பரான அமைப்பு நீங்க நினைச்ச விஷயத்துல போய் உட்காந்துட முடியும் நல்ல இன்டர்ன்ஷிப் கிடைக்கும் இன்டர்ன்ஷிப் கிடைக்கும் நல்ல இன்டர்ன்ஷிப் கிடைக்கும் அதே நேரத்துல வந்து ஒரு நீங்க வந்து கேம்பஸ்ல வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க ஒரு நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட்ல போய் பிளேஸ்மெண்ட்ல செலக்ட் ஆகி நம்ம நல்ல பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு கிடைச்சிரும் நல்ல இதுல வந்து அமைப்புகள் நிறைய இருக்கு ஆனா அலட்சியப்படுத்திடாதீங்க இந்த அஷ்டமாதிபதி சுக்கரனும் வந்து உங்களோட ராசில இருக்கும்போது அலட்சியம் தானா வரும் நினைச்ச விஷயங்களை தானா தேடி வரும்போது கஷ்டப்படாம ஒரு விஷயம் கிடைக்கும் போது அதை அலட்சியப்படுத்துறது இயற்கை இயல்புதான் ஆனா இந்த இது பண்ணாதீங்க அது உங்களுக்கு அப்புறம் அடுத்தது எப்ப வரும்னு சொல்ல முடியாது இல்லையா அதனால வரக்கூடிய வாய்ப்புகளை தேடி இது பண்ணிக்கோங்க அஷ்டமாதிபதி வந்து உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும் உயில் சொத்துக்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு திடீர்னு ஒரு உயில் சொத்தோ அல்லது பினாமி சொத்துக்களோ வந்துரும் ஆனா விபத்து கண்டங்கள் இருக்கு சர்ஜரி கண்டங்கள் இருக்கு ஹெல்த் ரீதியா ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்கிறதும் மருத்துவ செலவும் இந்த மாதம் உறுதியாக உண்டு அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க இல்லை அப்படின்னா பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் வரும் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு போறது ரொம்ப ரொம்ப நல்லது நீங்க வந்து பெண்களாக இருந்துச்சு அப்படின்னா வீடு கட்டக்கூடிய யோகா இருக்கு வாகன பிராப்தம் இருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உறுதியாக உண்டு நீங்க நினைச்ச விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடிய அமைப்பு உங்களுடைய ஆசை அபிலாசங்கள் எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு சகோதர வழி ஆதரவுகளை தேடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஏன்னா அஷ்டமாதிபதி உங்களோட இதுல இருக்கனால தேக ஆரோக்கியம் கணவருடைய தேக ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க அவருக்கு மருத்துவ விரயமோ அல்லது மருத்துவ கண்டமோ இருக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அறிமுகம் இல்லாத நபர்கள்கிட்ட பிரச்சனைகளை சொல்றதோ அல்லது அவங்க கிட்ட பேசுறதோ தவிர்க்கறதோ நல்லது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கனால பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமா இருக்கணும் அதே மாதிரி முன்பின் தெரியாத நபர்கள்கிட்ட அது அதர் லாங்குவேஜ் பேசக்கூடிய எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் எட்டுல கேது இருக்குது அஷ்டமஸ்தானத்தில் கேது இருக்கு மட்டும் இல்லாமல் அஷ்டமாதிபதி உங்களோட ராசிகள்ல இருக்கனால என்னன்னா உங்களுக்கு அவ பெயர்கள் கெட்ட பெயர்களை ஈஸியா ஏற்படுத்தி கொடுப்பாங்க அதுல உங்களுக்கு லேசா டிப்ரஷன் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு அதனால கவனமாக இருங்க நம்ம என்ன பண்றோம் என்ன பண்ணக்கூடாது என்ன பண்ணணுங்கிற விஷயத்துல தெளிவா இருந்துக்குங்க இல்லைன்னா ரொம்ப கெட்ட பேர் உண்டான அமைப்புலாம் இருக்கு அதனால அதுல கவனமாக இருங்க பொதுவாவே புதனும் இருக்கனால உங்களோட ராசியில புதனும் இருக்கனால ஈஸியா பரவிடும் அதனால கவனமாக இருக்கணும் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கு நல்ல தனஸ்தானம் வருமானங்களை ஈட்டி கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க உங்களோட ராசியில இத்தனை கிரகங்கள் இருக்கு ரொம்ப ரொம்ப நல்ல அற்புதமானது காசு பணம் வருமானம் இது எல்லாமே வரும் அஷ்டமாதிபதி சூரியன் உங்களோட ராசியில என்ன மைனஸ் அப்படின்னா உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும் அவங்க லஞ்சம் வாங்குறதுக்கு உங்களே அனுப்பிச்சு அவங்க ஒரு பழி தீக்கிறதுக்கு உங்களே செய்ய சொல்லுவாங்க உயர் அதிகாரிகள் செஞ்சுதான் ஆகணும் ஆனா செஞ்சா நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும் இது எல்லாமே உங்களுக்கு தெரியும் ஆனா என்ன ஆகும் வேற வழி இல்லையே அப்படின்னு நீங்க நினைச்சிங்கன்னா யோசிக்காம லீவ் போட்டுட்டு போயிடுங்க கட்டாயம் பிரச்சனை வந்துடும் அதனால இந்த மாசம் நீங்க செய்யாதீங்க ரிட்டன் ஆர்டர் கொடுங்க பேசுறத ரெக்கார்ட் பண்ணி வச்சிருங்க இந்த மாதிரி விஷயங்கள் செய்யல கட்டாயம் பாதிக்கப்படுறது என்னமோ நீங்க தான் அதனால அரசாங்க துறையில வேலை பார்க்கறவங்க ரொம்ப ரொம்ப கூடுதலான கவனம் இருக்கணும் ஏன்னா உங்களோட ராசிக்கு குரு பார்வை இல்ல உங்களுடைய ராசி அதிபதி சனி மூணாம் இடத்துக்கு போயிட்டு பன்னெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு ரெண்டுல ராகு இருக்குது காசு பணத்தை வர மாதிரி வர வச்சு பிரச்சனைகளையும் கொடுத்துரும் ஏன்னா உயர் அதிகாரிகள் நீங்க போய் பணத்தை வாங்கிட்டு வாங்க உங்களுக்கு ஒரு பர்சண்ட்னு சொல்லுவாங்க உங்களுக்கு எவ்வளவு பண தேவைகள் இருந்தாலும் சரி அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு போற மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் அதுல இருந்து பிரச்சனைகள் வரும் அஷ்டமத்துல கேது இருக்கு உங்களுடைய பதவியை கட் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு நாலு கூடையவர் பாதகாதிபதி நாலாம் இடம் பதவி ஸ்தானம் ஆனா பாதகாதிபதியா இருக்காரு அதனால கவனத்தோட கையாளணும் ஆனா திடீர்னு ஒரு விபரீத ராஜயோகம் அரசாங்க அதிகாரிகளுக்கு இருக்கு என்ன விபரீத ராஜயோகம் அப்படின்னா நீங்க ப்ரொமோஷன் லிஸ்ட்ல நாலாவதா இருக்கீங்க அப்போ ஒருத்தர் வந்து என்ன செய்யறாரு ரிட்டையர்மெண்ட் ஆகிறாரு ஒருத்தர் அடுத்ததுல அவர் மேல ஏதாவது அலிகேஷன் வரும் இன்னொருத்தர் இறந்து போயிடுறாரு கரெக்டா உங்களோட பேரு லிஸ்ட்ல வந்து வந்திருக்காது திடீர்னு உங்களை கூப்பிட்டு நீங்க இந்த பதவியை எடுத்துக்கோங்க அப்படிம்பாங்க அந்த மாதிரி அமைப்பு தான் விபரீத ராஜயோகம்னு சொல்லக்கூடியது அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இங்க பாருங்க இந்த மாசத்துல நீங்க ஜெயிக்கலாம் எப்பவுமே ஜெயிக்க முடியாது அந்த மாதிரி ஒரு யோகா அமைப்பு சுக்கரன் உங்களுக்கு ராசிக்கு ஐந்து குடையவர் கலைக்கு அவர்தான் தான் அதிபதி அவரு உங்க ராசியில இருக்காரு அப்ப வந்து என்னன்னா நல்லா ஜெயிக்க முடியும் நிறைய வாய்ப்புகள் தேடி வரும் நிறைய காசு பணம் சம்பாதிக்க முடியும் ஒரு மிகப்பெரிய லெவல்ல திடீர்னு ஒரு ஃபேமஸ் உங்களுக்கு கொடுத்துரும் புது புது வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்திக்கோங்க அது மூலியமா காசு பணமும் நல்ல வருமானமும் பார்க்க முடியும் மக்கள்கிட்ட ஆதரவுகள் பாராட்டுகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது ஏன்னா அரசியல்வாதிக்கு நாலாம் அதிபதி செவ்வாய் உச்சபலம் பதினொன்னு கொடியோ உச்சபலம் தான் அதாவது அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில இருக்கிறவங்க ரொம்ப அற்புதமான பலன்கள் இந்த மாசம் நீங்க வந்து கரெக்டான கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கரெக்டா பண்ணி முடிச்சிருவீங்க தலைமையிடம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டா பண்ணி முடிப்பீங்க நல்ல பேர் வாங்குவீங்க இந்த மாசம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஜாலியான அமைப்பா தான் இருக்கும் நல்ல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியால ட்ரெண்ட் ஆகும் பரவும் நல்ல பேரு கிடைக்கும் உடைய ஆதரவுகள் கிடைக்கும் ஒரு ஜனவசியம் அப்படிங்கிறது இந்த மாசம் உங்களுக்கு இருக்குது இந்த மாசத்தை கரெக்டா யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாசம் உங்களை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்கு கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க கூடுதலா தெய்வ வழிபாடு பரிகாரங்கள் யாகங்கள் பூஜைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஜனவசியங்கள் அதிகமாகும் பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு ஆல் ஓவரா இந்த தை மாசம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாசங்களா இருக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்